அகர முதல எழுத்தெல்லாம் ஆதே பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல்: தமிழ் நம் உயிர். சான்றோர் பெருமக்களே, தமிழ் என்பது மொழி என்று நினைக்காதீர்கள். அது நம் உயிர் மூச்சு, அது நம் உயிர். பாரதிதாசன் மிக அழகாக ஒரு பாடலில் சொல்லுகிறார். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மணம் என்று பேர், இன்பத் தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மது என்று பேர், இன்பத் தமிழெங்கள் உரிமைச்செம் பயிருக்கு வேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்கு தோள், இன்பத் தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். தமிழெங்கள் பிறவிக்கு தாய், இன்பத் தமிழெங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். ஆக தமிழ்தான் நம் உயிர். பாரதிதாசன் மிக அழகாக சொல்லுகிறார். சான்றோர் பெருமக்களே, தமிழ் இறந்தவரை கூட எழுப்பும். நக்கீரர் ஒரு நாள் ஓரிடத்தில் பட்டிமண்டபத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார். அப்பொழுது குயக்கொண்டான் என்பவன் வந்தான். வந்தவன் சொன்னான், எம் சமஸ்கிருதம்தான் உயர்ந்தது, உங்கள் தமிழ் தாழ்ந்தது என்று சொன்னான் நக்கீரரிடம்.
நக்கீரருக்கு சினம் மிகுந்தது, மிக அதிகமாக கோபம் வந்தது. அவர் பாடினார், முரணில் பொதியின் முதற் புத்தேள் வாழி பரண கபிலரும் வாழி அரணிய ஆனந்த வேட்கையான் வேட்கோ குயக்கொண்டான் ஆனந்தம் சேர்க சுவா, ஆனந்தம் சேர்க சுவா. அகத்தியனார் வாழ்க, பரணர் வாழ்க, கபிலர் வாழ்க, எம் தமிழ் மொழி தாழ்ந்தது என்று சொன்ன இந்த குயக்கொண்டான் மேலுலகம் சேர்க, இறந்து போகக் கடவுது. நக்கீரர். சான்றோர் பெருமக்களே, அவன் செத்து போனான். குயக்கொண்டான் இறந்து போட்டான். சுற்றி இருந்தவங்களாம் சொன்னாங்க, ஐயா அது சரியில்லை, நீங்கள் இரக்கம் காட்ட வேண்டும், அவனை மீண்டும் உயிர் பெறச் செய்ய வேண்டும். நக்கீரர் மனம் இறங்கினார். மனம் இறங்கி மறுபடியும் ஒரு பாடல் பாடினார். ஆரியம் நன்று தமிழ் தீது என உரைத்த காரியத்தால் கால கோட்பட்டானை சீரிய அந்தண் பொதியின் அகத்தியனார் ஆணையினால் செந்தமிழே தீர்க்க சுவா. அகத்தியின் ஆணையினால் சொல்லுகிறேன், செந்தமிழே இவன் மீண்டும் உயிர் பெறட்டும் பாடினார். சான்றோர் பெருமக்களே, அவன் உயிர் பெற்றான். குயக்கொண்டான் தூங்கி விழித்தவன் போல் உறங்கி விழித்தவன் போல் எழுந்து வந்தான். அதுதான் தமிழ். தமிழ் நம் உயிர் மட்டுமல்ல, தமிழ் இறந்தவனையும் எழுப்புகின்ற வல்லமை படைத்தது. உலகத்தில் எந்த மொழிக்கும் இந்த சிறப்பு இல்லை. ஆக நம் தமிழ் மொழிதான் உலகத்தில் உயர்ந்த மொழி, சிறந்த மொழி. ஆக அப்படிப்பட்ட நம் தமிழ் மொழியை நாம் போற்ற வேண்டும் சான்றோர் பெருமக்களே. நாம் வணங்க வேண்டும் குழந்தைகளே, நாம் வாழ்த்த வேண்டும் குழந்தைகளே. ஆக தமிழ் ஒரு மொழி என்று நீங்கள் நினைக்காதீர்கள். அது நம்முடைய உயிர் மூச்சு, அது நம்முடைய உயிர். ஆக பிற மொழிகளெல்லாம் மொழிகள், தமிழ் நம் உயிர் மூச்சு என்பதை நாம் உணர வேண்டும். ஒருத்தனுக்கு சரியாக படிக்கல அவன், நிறைய படிக்கலை. இருந்தாலும் அவனுக்கு என்னவோ தெரியல, ஆங்கிலம் பேச வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் அவனுக்கு. அது ஒன்றும் தவறு இல்லை, சரியாக பேசியிருக்கலாம். ஒரு முறை ஒரு மகிழுந்தில் போயிட்டு இருந்தான் அவன். பக்கத்தில் ஒரு ஆங்கில பேராசிரியர் இருந்தார். இந்த ஓட்டுநர் வண்டி ஓடுறப்போ எதிர்க்க ஒரு ஆட்டுக்குட்டி வந்தது. திடீர்னு வண்டியை நிறுத்தினார். நிறுத்தின உடனே அதை அவனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆங்கில பேராசிரியரிடம் ஆங்கிலத்தில் சொல்லணும்னு ஆசைப்பட்டான். Sir, mutton jumping sir, brake putting சார்னா. நன்றி, வணக்கம்.